ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம தமிழ் நடிகர்கள் முதன் முதலாக ஹீரோவாக நடித்த திரைப்படங்களை பற்றி பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஜினிகாந்த் அபூர்வ ராகங்கள் 1975, கமல்ஹாசன் மரோ சரித்ரா 1960, விஜய் நாளைய தீர்ப்பு 1992, அஜித்குமார் அமராவதி 1993, சூர்யா நேருக்கு நேர் 1977, தனுஷ் துள்ளுவதோ இளமை 2002, விக்ரம் என் காதல் கண்மணி 1990, கார்த்தி பருத்தி வீரன் 2007, சிவகார்த்திகேயன் மெரினா 2012, விஜய் சேதுபதி தென்மேற்கு பருவக்காற்று 2010, சிம்பு காதல் அழிவதில்லை 2002, ஜெயம் ரவி ஜெயம் 2003, விஷால் செல்லமே 2004, ஆர்யா அறிந்தும் அறியாமலும் 2005, அதர்வா பானா காத்தாடி 2010, GV Prakash darling 2015, Shanthanu சர்க்கரை கட்டி 2008, ஹரிஸ் கல்யாண் சிந்து சமவெளி 2010, ஜெய் சென்னை 60028 2007, அசோக் செல்வன் தெகிடி 2014, உதயநிதி ஒரு கல் ஒரு கண்ணாடி 2012, பிரசன்னா 5 ஸ்டார் 2002, பரத் பாய்ஸ் 2003, ஜீவா ஆசை ஆசையாய் 2003, நகுல் பாய்ஸ் 2003, அருள்நிதி வம்சம் 2010, விமல் பசங்க 2009, சத்யராஜ் சாவி 1973, பிரபு சங்கிலி 1982, RJ Balaji LKG 2019, Mirchi Siva Chennai 600028 2007, Srikanth Roja Koottam 2002.